ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக போற்றப்படுவது ஏன்? ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றே அழைக்கிறார்கள். ஆடி என்பதே ஒரு தேவ மங்கையின் பெயராம். அவளுக்கு ஏற்பட்ட சாபத்தால் வேப்ப மரமாகி அதே சாபத்தின் மூலம் அம்பிகைக்குரிய விருட்சமானாளாம். அதனால் வேப்ப மரம் மிகவும் புனிதமானது என்கிறது புராணம். ஆடி மாதத்தில் தான் பூமாதேவி அவதரித்திருக்கிறார். அந்த அம்பிகைக்கு விழா எடுப்பதன் மூலம் அம்பிகையின் அருளுடன் வளமாக வாழவே அம்மன் கோயில்களில் பிரார்த்தனைகள் நடைபெறுகிறது. ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. ஆனி ஆடி மாதங்களில் தான் மழை பெய்து ஆறுகளில் தண்ணீர் ஓட ஆரம்பிக்கும். அதனால் அப்பொழுது விவசாய வேலைகள் துவங்குவதால் விவசாயிகளின் இல்லத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் குடிகொள்ளுமாம். இம்மாதத்தில் தான் தன்னிரு திருக்கரங்களில் விவசாயத்திற்கு ஏற்ற கலப்பையையும் உலக்கையையும் கொண்டு விளங்கும் அன்னை வராகிக்கு உரிய ஆஷாட நவராத்திரி விழாவும் கொண்டாடப்படுகிறது. பண்டைய காலத்தில் பஞ்சபூதங்களை வணங்கி வந்தபோது மழைக்குரிய தெய்வமாக போற்றப்பட்ட தெய்வமே மாரியம்மன். பருவகால மாறுதலால் ஏற்படும் வெப்ப சலன மாறுபாடுகள் காரணமாக ஏற்படக்கூடிய அம்மை நோயை தீர்ப்பவளாக மாரியம்மனை வணங்கியிருக்கிறார்கள். அதனால் அவளுக்கு உகந்த கூழ் காய்ச்சி அம்பிகையின் பக்தர்களுக்கு வழங்குவர். இது மிக்க மருத்துவ குணம் மிக்கது. இதை ஆடி கஞ்சி என்றும் அழைப்பர். அதிமதுரம், சீரகம், திப்பிலி, சின்ன வெங்காயம், திரிகடுகம், குன்னிவேர், உளிஞ்சி வேர், சீற்றாமுட்டி, கடலாடி வேர் இவற்றை இடித்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி காய்ச்சி கஞ்சியில் இதனை சிறிது நேரம் போட்டு ஊற வைத்து எடுத்துவிட அதன் சாரம் கஞ்சியில் இறங்கும். பின்னர் மருத்துவ குணம் மிக்க இந்த கஞ்சியை எல்லோருக்கும் கொடுப்பர். ஆடி மாதத்தில் வரும் பூரத்தன்று பூமாதேவியின் அம்சமாக அவதரித்தாளாம் ஆண்டாள். கண்ணனையே காதலித்து ஸ்ரீரங்கத்தில் அவர் திருக்கரங்களை பற்றி திருமாலுடன் இரண்டர கலந்தவள். அன்றைய தினத்தில் ஆண்டாள் அவதரித்த திருவல்லிபுத்தூரிலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலிலும் மற்ற பல திருமால் ஆலயங்களிலும் ஆடிப்பூர விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதே போல சிவன் கோயில்களில் அன்று அம்பாளுக்கு வளைகாப்பு வைபவம் சிறப்பாக நடைபெறும். அன்று அன்னையை விரதமிருந்து வழிபட்டால் அஷ்டமா சித்திகளும் கைகூடும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இவ்வாறுதான் ஆடி மாதத்தில் அம்மன் சிறப்பு பெறுகிறார். இதனால் ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாக போற்றப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.